கவிமணி அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கார். ரொம்ப ஒரு சிறப்பான பாடலாக இருக்குது. கோயிலுக்கு நம்ம போகிறோமே, அங்கே எப்படி இறைவனை தரிசிக்கிறது, ஆனால் போகிற எல்லாரும் இறைவனை தரிசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு அழகான பாடல் ஒன்று அவர் சொல்கிறார். கோயில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனை யான் தோழி தேடியும் கண்டிலனே. கோயில் எல்லாம் செய்ய தேடி பார்க்குறாரு, சுற்றியும் முத்தியும் பார்க்குறாரு, கடவுளை கோபுரத்தில் தேடி பார்க்குறாரு, தேவாதி தேவனை பார்க்குறாரு. ஆனால் எந்த இடத்துலையும் அவர் கண்ணில் தென்படவே இல்லை. இருக்காரா இருக்காரான்னு தேடுறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, தெப்பக்குளம் கண்டேன், சுற்றி தேரோடும் வீதி கண்டேன். பார்த்தா தெப்பக்குளம் இருக்குது, தேரோடும் வீதி இருக்குது. எய்ப்பில் வைப்பாம் அவனை தோழி ஏழையான் கண்டிலனே. எய்ப்பில் வைப்புன்னா நம்முடைய சேமிப்பில் ஒன்றாக இருப்பது, அதுதான் எய்ப்பில் வைப்பு அப்படின்னா சேமிப்பு. அப்படிப்பட்ட நம்முடைய சேமிப்பாக இருக்கக்கூடிய அவனை பார்க்கவே இல்லையே. கோயிலை பார்த்தேன், குளத்தை பார்த்தேன், கோபுரம் பார்த்தேன், தேரோடும் வீதி பார்த்தேன், நான் கடவுளை பார்க்கவே இல்லையே. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்குறேன், சிற்ப சிலை கண்டேன். நல்ல அழகான சிற்பங்களை பார்த்தேன், நல்ல சித்திர வேலை கண்டேன். அதில் அழகாக சித்திரங்கள்லாம் செதுக்கி இருக்கிறதெல்லாம் பார்க்குறேன் நான். அற்புத மூர்த்தியினை தோழி அங்கெங்கும் கண்டிலனே. அங்கே போய் பார்க்குறேன், எல்லாமே தெரியுது, சிலை இருக்குது, அதில் இருக்கக்கூடிய அழகான கலை வடிவங்கள் இருக்குது. ஆனால் கடவுளை மட்டும் அங்கெல்லாம் பார்க்கவே இல்லையேனா. ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கனே. பொன்னும் மணியும் கண்டேன். அங்கே பார்த்தா தங்கம், நவமணிகள், நவரத்னங்கள்னு சொல்கிறோம்ல, அது எல்லாம் இருக்குது. வாசம் பொங்கு பூ மாலை கண்டேன். நல்ல வாசனையான பூக்கள்லாம் அந்த கோயிலில் இருக்குது. என் அப்பன் என் பிரான், பிரான்னா என்னை விட்டு நீங்காதவன் அவன். தோழி இன்னும் யான் கண்டில்லனே, இன்னும் நான் அவனை பார்க்கவே இல்லையே. மாலை இருக்குது, நகைகள் இருக்குது, நவரத்னங்கள் இருக்குது, ஆனால் பாருங்க இறைவனை மட்டும் பார்க்கவே இல்லையே. தூபமிடுதல் கண்டேன். அங்கே சாம்பிராணி புகையெல்லாம் போடுறாங்க, தீபம் ஏற்றி அப்படி சுற்றி காட்டுறாங்க. அதை கூட நான் பார்த்தேன், தீபம் காட்டுறத கூட பார்த்தேன். ஆனால் ஆபத்தில் இருக்கும்போது நம்மளை காப்பாற்ற ஓடோடி வர்றானே இறைவன், ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கே யான் கண்டிலனே. அங்கே நான் பார்க்கவே இல்லையே.
அவனை ஆபத்தில் அவன் தானே காப்பாற்றுவான், பார்க்கவே இல்லையே. தில்லை பதியும் கண்டேன், தில்லைக்கு போயிட்டேன், சிதம்பரம் போனேன், அங்கே சிற்றம்பலமும் கண்டேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த திருச்சிற்றம்பலம், அந்த அம்பலம் இருக்கே, நடராஜ பெருமான் நடனம் ஆடக்கூடிய இடம், அங்கேயும் போய் பார்த்துட்டேன். கல்லை கனி செய்வான், கல்லை கல் கனியாக்க மா கனியாக மாற்றக்கூடியவன் இறைவன். ஆனால் அவனை நான் பார்க்கவே இல்லை, கண்களால் கண்டிலனே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது என்னங்க அநியாயமாக இருக்குது? கோயிலுக்கு போகிறோம், சிற்பத்தை பார்க்குறோம், உருவத்தை பார்க்குறோம், தூப தீபங்கள் பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோமே, நகைகள் பார்க்குறோம், மாலைகள் பார்க்குறோம், அலங்காரம் பார்க்குறோம், கோயில் பார்க்குறோம், இந்த தேரோடு வீதி பார்க்குறோம், குளம் பார்க்குறோம், எல்லாம் பார்த்தாலே கடவுளை பார்த்த மாதிரி தானே. ஆனால் கடவுளை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி அது? அதுக்கு அவர் ஒரு வழி சொல்கிறாரு. கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டில் அலைய விட்டு. கண்ணுக்கு இனிமையானதெல்லாம் பார்க்குறோம், ஆனால் மனசை காட்டில் அலைய விட்டுட்டு பண்ணிடும் பூசையாலே தோழி பயனொன்றும் இல்லையடி. பூஜை பண்ணுறோம், எல்லாரும் பூஜை பண்ணுறோம் கடவுளுக்கு, எல்லா தூப தீபங்களும் காட்டுறோம். ஆனால் மனசெல்லாம் எங்கே இருக்குது? எங்கெங்கேயோ இருக்குது. அப்படி இருந்தால் கடவுளை எப்படி பார்க்க முடியும்? அதனால் அவர் சொல்கிறாரு, உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி. உன்னோட உள்ளத்துக்குள்ளே தான் அவன் இருக்கான், நீ புறத்தில் போய் தேடுற, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உள்ளத்தில் காண்பாயெனில், உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே நீ கடவுளை பார்க்க ஆரம்பிச்சின்னா கோயில் உள்ள அவனை பார்க்கலாம். உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே அவனை பார்க்க முடியல அப்படின்னா கோயிலில் நீ தேடுனா ஒரு நாளும் அவனை பார்க்கவே முடியாது அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. அப்படின்னா கடவுளை முதல்ல உள்ளத்தில் பார்ப்பதற்கு பழகிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். சரியா?